ம் மிஸ்டர் மண்புழு நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கேருந்து அப்படின்னா நம்ம ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தான் பேசிட்டு இருக்கேன். குருநாதசாமி திருக்கோயிலில் வந்து விசேஷம் இந்த வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்து நடப்படும். இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்து கூடியிருக்கு. அதாவது மூணு நாலு நாளாக சந்தை வந்து கூடியிருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழையாக வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து இன்னைக்கு நம்ம வீடியோ ஷூட் பண்ணும்போதும் பயங்கர சேராக தான் நாங்கள் சேத்துல இறங்கிட்டோம். செப்பல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. அவ்வளோ கஷ்டத்துல வந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம்.
சப்பலே பிஞ்சு போச்சு.
செப்பலே பிஞ்சு போயிடுச்சு. சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு கால் வந்து அவுட்டு. இப்போ என்னன்னா நம்ம பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிங்க பாப்பாங்க குதிரைங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஏஜ்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குதிரைக்காகவே பிரத்யேகமாக நான் வந்தேன்.
சரி, இல்ல இல்ல அதாவது இருங்க, ஃபர்ஸ்ட் இருங்க இருங்க.
ஆனால் வந்ததுக்கு உண்டான விஷயம் இல்லை.
அந்தியூர் சந்தை என்பது பேர் போனது. இந்த அந்தியூர் சந்தையில வந்து எல்லா விதமான பொருட்களும் கொண்டு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பொருட்காட்சிகள்ல வந்து பார்வையிட்டு நம்ம விளையாடுறது சரி, ஆடு கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் வில்லத்தனமா பேசினுக்கிற, நல்லா நார்மலா பேசுறா.
அதாவது ஆடு கொண்டு வந்திருக்காங்க, அப்புறமேட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க, குதிரைகள் கொண்டு வந்திருக்காங்க,
ஆத்தா வாத்து மட்டும் வளர்க்கலன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
மற்றும் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
ஏங்க மாடு ஆடு கோழி இது மாடு ஆடு கோழி எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேகா ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவியில் பாலிமர் சேனல்லையோ மற்ற சேனலில் வந்து நியூஸில் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்துட்டு வந்தீங்கன்னா, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாத உங்களுக்கு உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணாத உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து வராது. தொடர்ச்சியாக வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும். வந்து நாங்கள் வந்து அந்தியூரில் இருக்கிற எல்லாமே வந்து கேப்சர் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒவ்வொரு வீடியோ, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து எப்பவுமே எக்ஸ்க்ளூசிவாக வந்து இருக்கு.
எக்ஸ்க்ளூசிவா.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து எக்ஸ்க்ளூசிவான வீடியோ தான். ஏன்னா வந்து நாங்கள் எப்பவுமே வந்து மிஸ்டர் மண்புழு சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் நைன் தேர்ட்டி தான் நம்ம வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுவோம். எவ்வளோ கருப்பாக போயிட்டு பாருங்க, சரியான வேலைங்க.
பட் அந்த அளவுக்கு ஃபுல் சன்லைட் வெயில். பட் அதையும் தாண்டி வந்து நாங்க எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா எதுக்காக? எல்லாம் வந்து மிஸ்டர் மண்புழுக்காக. ஓகேங்களா?
மண்புழு மண்புழு கிடையாது, உங்களுக்காக தாங்க, மண்புழு நேர்களுக்காக தாங்க. பேர் தாங்க மண்புழு. நண்பன் நல்லா ஒரு நண்பன் சொல்லிட்டு தான் நம்ம பேர் வச்சோம்.
நல்ல நண்பன்.
அதனால் வேணாம், காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். என்னன்னா ரொம்ப வெயிலில் சுற்றி மெல்ட்டே ஆகிட்டான். இங்கே வந்து நம்ம என்னென்ன விஷயம் வந்து பார்த்தோன்றதும் நம்ம போட்டிருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நேர இன்மை காரணத்தினால் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இங்கே இருக்கிற ஜட்ஜஸ்லாம் வந்து குதிரை ஷோஸ் வந்து அனுமதிச்சு ஒவ்வொரு குதிரையை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் விட்டு தான் ஓட விடுவாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் வந்து மாம்பழம் நடக்கிற விஷயம்.
ஆமா,
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவினிங் தான் four o'clock five o'clock தான் இது நடக்கும். தொடர்ச்சியாக வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளாக அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியல.
அது நேத்து ஹெவி ரெயின். ஸோ வந்து காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு ஃபுல் ஹெவி ரெயின்.
பயங்கரமாக இருந்துச்சு. நேற்று நாங்கள் ரூமுக்கு ஓடி போயிட்டோம்னு தான் சொல்லுவோம். கொப்பரம் அணைஞ்சிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் இப்போ
ஸோ நீங்க பார்த்த வரைக்கும் எத்தனை வகையான குதிரை வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு? எவ்வளவு கொஞ்சம் என்ன சொல்றது அமௌண்ட் என்ன சொல்ற அமௌண்ட் கொடுத்து அதிகமா ப்ரைஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நீங்களும் ஒண்ணு வாங்கிட்டு போயிருங்களேன்.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் அது அது வந்து என்னன்னா, இப்போ தம்பி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வந்து பார்த்தீங்கன்னா இருபதனாயிரத்துலேருந்து இருக்கு குதிரையோட குட்டி. ஆனால் பெரிய குதிரையா இருக்கு. ஆனால் வந்து ரெண்டு பல்லு ஒரு பல்லுன்றாங்க. அது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு குதிரையும் வந்து அவங்களோட அட்ராசிட்டிஸ் வந்து மூணு வாக்கு மாதிரி வந்தாங்க. அதில் வந்து சின்ன சின்ன கிளிப்ஸாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. கிடைச்சிருக்கு மீன்ஸ் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். குறைஞ்சது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு குதிரை இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா
ஆக்சுவலா குதிரையோட கவுண்டே இல்ல இல்ல இருங்க இருங்க நான் ஏன் சொல்லி முடிக்கிறேன்னா, குதிரையோட கவுண்டே என்னைக்கு இல்ல, என்ன சொல்றது, சாரி, குதிரையோட கவுண்ட் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. வீடியோ எடுக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு.
அதே மாதிரி குதிரையோட அசோசியேஷன், அதாவது ஆர்ட்ஸ் கிளப் அசோசியேஷன்ல நாங்கள் கேட்கும் போது குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூறு குதிரை வந்திருக்கு. எங்களால் எடுக்க முடிஞ்சதோ கால்வாசி தான், நூற்றுல வந்து கால்வாசி தான் எடுத்துக்க முடிஞ்சு. ஏன்னா ரொம்ப மழை பெஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் ஓவரா தாக்கு தாக்குன்னு தாக்கிச்சுங்க. எங்கள் ஃபேஸை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து நல்ல விஷயம் வந்து என்னன்னா, நாங்கள் வந்து பெரிய குதிரையும் எடுத்திருக்கோம், சின்ன குதிரையும் எடுத்திருக்கோம், ஒரு பல்லு ரெண்டு பல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த குதிரையும் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த வீடியோல வந்து என்ன இருக்கும் நம்ம மண்புழு சேனல் அப்படின்னா நீங்களே சொல்லுங்க வேலாம். என்னென்ன வீடியோஸ் நம்ம போட போறோம்.
அதாவது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மாடுகள், காங்கயம் இருக்கு, நாட்டு மாடு இருக்கு, மலை மாடு இருக்கு, காட்டு மாடு இருக்கு. ஸோ அதுக்கப்புறமேட்டு இத்தனை வகைகள் மாடும் வந்து ஆஹ் இதுல கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மிகப்பெரிய பாகுபலியின் மாடுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதவே இங்க கொண்டு வந்திருக்காங்க.
ஆ
ஸோ அதுக்கப்புறமேட்டு இந்த நம்ம ரேக்லா ரேஸ் கூடுவோம் இல்லைங்களா, அந்த வண்டி. ஸோ அந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வண்டிகளாட்டு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் தேக்கு மரம், ஸோ
ஐம்பது வெரைட்டிஸ் இருக்கு, அதுக்கு மிச்சமும் இருக்கு.
அது தேக்கு, நிறைய விதமான மரத்துல நிறைய மரத்துல கொண்டு வந்திருக்காங்க.
தேக்கிலே வந்து நிறைய வண்டிங்களும் செஞ்சிருக்காங்க. மாமரம்
சின்ன ரேக்லா ரேஸ் மரம் அந்த வண்டி சொல்லுவாங்க இல்லையா, அதுல இருந்து பெரிய வண்டி வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து குதிரைகள், இந்த நாட்டு குதிரைகள்ல இருந்து ஹை என்ன சொல்றது கத்திவாரி, மார்வாடி, என்ன சொல்றது காஸ்ட்லியான குதிரை வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய இருக்கு, சொல்லிட்டே போலாம்.
நேர்களே ஒரு கோடி ஒன்றரை கோடி எண்பது லட்சம் எழுபது லட்சம் அறுபது லட்சம் இங்க இருக்கிறவங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏசி குதிரைக்கு வந்து தன் பிள்ளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி போட்டு தான் வளர்த்துட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், நான் தம்பியை கேட்டேன், தம்பியை பத்தி உங்களுக்கே தெரியும், சும்மா அந்த லோலாயம் முடிச்சவன். அதான் வந்து இவன் கேட்குறான், ஏன் அந்த மாதிரி இவ்வளோ செலவு பண்ணி நீங்க ஏன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், என்ன அவசியம் இருக்குன்னாங்க. ஆனா அவங்க ஒரே வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க, மன நிம்மதி கிடைக்குதுப்பா அப்படின்ட்டாங்க. ஏன்னா இங்க நாலு நாள் அஞ்சு நாள் நடக்கிற விஷயம் அது. ஆஹ் நம்ம குருநாதர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய விஷயமா வந்து நம்ம இங்கே வருஷ வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர்கிட்ட கேட்டால் முப்பது வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கிறேன் இந்த சந்தையை. ஒரு சிலர் வந்து சொல்றாங்க பத்தொன்பது வருஷம், ஒரு சிலர் இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட தற்பெருமைக்காக பண்ணல, அவங்களோட வீரமும் அவங்களோட இப்போ நம்ம எப்படி குழந்தைய பெற்று வளர்த்து ஆஹ் நம்ம ஸ்கூல்லாம் இது பண்ணி நல்லா நிறையா வேலை செஞ்சு நம்மளை வந்து பத்தவங்க நம்ம பிள்ளைங்க வந்து பார்த்துக்கிறோம். அந்த மாதிரி வந்து தன்னோட ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் வந்து பிள்ளைங்க மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க. அப்புறம் எப்படி அந்த குதிரை இருக்கு. அப்படியே கண்ணு எம்ம குணம் வந்து பார்த்தீங்கன்னா அழகா வந்து அந்த கொக்குன்னு சொல்லுவீங்களா, நம்ம பூலன்னு சொல்லுவீங்களா, அது மாதிரி கொண்டு அழகா வந்து ஷைன் பண்ணி அழகா வந்து மெயின்டைன் பண்ணி எவ்வளவு வேலை. கால் வந்து இதுதான் கால் அப்படின்னா இவ்வளவு சேவை இருக்குதுங்க. அவ்வளவு மழை பெஞ்சிருச்சு.
அதாவது மழை மட்டும் வரல அப்படின்னா குதிரையோட அந்த அழகு அப்படியே பார்த்துருக்கலாம்.
அப்படியே நம்ம காமிச்சிருக்கலாம், வீடியோலையும் காமிச்சிருக்கலாம்.
ஆஹ்
ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்பயுமே வந்து எக்ஸ்க்ளூசிவா நம்ம வந்து இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோஸ் வந்து நாங்கள் பேக்ரவுண்ட்ல இருக்கிற வீடியோஸ் வந்து
முடிஞ்ச அளவுக்கு எங்களால எங்களால என்ன கவர் பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்க, பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
இதுல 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 இரு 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 இருங்க. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா காங்கேயம் மாடு, அப்புறம் வந்து நாட்டு மாடு என்னத்தை, அப்புறம் வந்து பர்கூர் மாடு எல்லாமே நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணாலும் சரி ப்ரெஸ் பண்ணாலும் சரி அந்த அந்த லைக்கும் ஒன்று போட்டு விட்ருங்களேன்.
நீங்க நினைக்கலாம் எதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் தருமபுரியில இருந்து அந்தியூர் சந்தைக்கு வந்து வீடியோ எடுக்கணுன்றது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து இது வரைக்கும் நாங்க அந்த மாதிரி சந்தையே நாங்க பார்த்ததில்லை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது, இதன் மூலியமா நீங்க வந்து பார்த்து வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி குதிரைகள் வாங்கி வளர்க்கணும், இல்ல மாடு வாங்கி வளர்க்கணும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நேரடியா வந்து ஒரு ஆளை வாங்கிட்டு போகலாம் இல்லையா? ஸோ இதன் மூலியமா உங்களுக்கு ஒரு ஆசை வரலாம். அதுக்காக தான் நேரடியா வந்து நாங்க வீடியோ எடுக்கிறதுக்கான காரணமே அதானே? கரெக்டா?
உண்மையான காரணம் அதுதான்.
அதுதான்
உண்மையான சொன்னா, உண்மையை ஒரு வார்த்தை சொன்னா, காலையில் அஞ்சரை மணிலேருந்து நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். கொட்டை கொட்டை வந்து போச்சுன்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ நாங்கள் நிச்சயம் பேசிட்டு இருக்கிற பேக்ரவுண்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரை காட்டுப்பா, இல்லை இல்லை ஃப்ரண்ட்ல காட்டுப்பா, செல்ஃபி கேமரா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற யூனிக்கான எஸ்டியூடின்னு தான் நம்ம ஒரு இதில் தான் கூரைப்பனையில தான் பேசிட்டு இருக்கிறோம்.
அத ஃப்ரண்ட்ல காட்டுறதா? அட இருங்க, கை வலிக்குது. அதாவது ரொம்ப நேரமா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறதுனால கையெல்லாம் வலிச்சுட்டே இருக்கு. ஸோ அதனால மீண்டும் என்ன பேசலாம் ம்
சரி, ஓகே, மீண்டும் என்ன பேசுறது, அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும்னா அந்த வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கணும்.
பாருங்க.
நல்லாவே வந்து வந்திருக்கு, வீடியோஸ்லாம் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து நல்லா இருக்கு. கண்டிப்பாக அடுத்த வீடியோ நல்லா இருக்கும், நல்லா பண்ணியிருக்கிறோம். மிஸ்டர் மண்புழு நேயர்கள் ஆகிய உங்களுக்கு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பல பேர் வந்து எப்படி வேணா எடுத்து போடலாம். ஆனால் நம்மளோட கஷ்டத்தில் வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு வந்து இல்லை, நம்மகிட்ட இல்லை, போயா மைக்கு தான் வச்சிருந்தோம், அதுவும் பிஞ்சு போயிடுச்சு. அவசர குணம் பாருங்க எப்படி ஓடி இருக்குன்னு. அப்புறம் வந்து நாங்கள் இந்த மைக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மைக் வச்சிருந்தோம், அதுவும் வந்து போயிடுச்சு. நடந்து வரும்போது செருப்பு பிஞ்சு போச்சு. ஏய் சோளமுத்தா போச்சா அப்படின்ற மாதிரி தான் இப்போ இன்னைக்கு வந்து வாழ்க்கை இருக்கு. ரெண்டே ரெண்டு நான் இந்த உடம்புக்கு வந்து ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டு இப்போ வரைக்கும் இருக்கேன்.
அண்ணே வேர்வை சிந்தி உழைக்கணும்.
இவன் ஒரு தோசை தான் இருக்கிறான்.
எப்படி? இதுக்கு பேர் தான் வேர்வை சிந்தி உழைக்கிறது.
சரி, ஓகே நேர்களே, உங்களுக்கு நான் எதுவுமே கேட்டதில்லை.
ம்
இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம் ம்
நிறைய டைம் கேட்டிருக்கேன், இருந்தாலும் வந்து உங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் என்னடா என் எனக்காக எனக்காக எனக்காகன்னு, உங்களுக்காக மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா?
ஓகே.
ஒவ்வொரு விவசாயமும் பார்த்து நாங்கள் வந்து ஒவ்வொரு விவசாயத்துக்கிட்ட இருக்கிற விஷயத்தை வந்து மற்ற விவசாயிகிட்ட போய் சேர்த்துறது என்னோட கடமையாக, அதாவது எங்களோட டீமோட கடமையாக வந்து நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். அதனால வந்து ஏய் விளையாடு கிடையாதுடா, நானும் ஐ சொல்லிட்டு இருக்கிறேன். அதான் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீ என்ன சொன்னா சொல்லிக்கோப்பா,
நானா நான் எப்பயும் போல தான். ஸோ எப்பயும் போல மிஸ்டர் மண்புழு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. அவன் லவ் நிசம் சேனலுக்கும் அப்படியே லவ் நிசம்னு ஒரு நிசம் சேனல் வச்சிருக்கிறாங்க, அதுலேயும் வந்து ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தம்பி வந்து நம்மளுக்காக தான் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறான். அவனோட சேனலையும் போடுவான், இருந்தாலும் நம்மளுக்காக சும்மா ஃபார்மாலிட்டிஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். சரி, ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திக்கலாம் விரைவில்.